அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் தை கடைசி செவ்வாய்க்கிழமையில் தைப்பூசத் திருநாள். முருகனின் வழிபாட்டிற்குரிய இந்த நாளில் வாராகிதை வழிபாடு செய்பவர்கள் இந்த மூன்று பொருளை கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வைத்து முருகனை நினைத்து மனதார வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முருகனருளால் நிச்சயமாக தீரும். தீராத நோய் தீர, தீராத கடன் தீர முருகனை மனதார வழிபாடு செய்யுங்க. தைப்பூச திருநாள் என்பது மிக மிக விசேஷமான நாள். அனைத்து முருகன் ஆலயங்களிலும் பார்த்தீங்கன்னா விசேஷ வைபவங்கள் நடைபெறும். உங்களால் முடிந்த அளவிற்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோயில் இருந்தது அப்படின்னா அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகணும் அப்படின்னா இன்று வீட்டில் முருகப்பெருமான் சிலைக்கு அல்லது படத்திற்கு செவ்வரளி மலர் சாற்றி தேனை வந்து படையலாக வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக சூட்சமங்கள் இருக்குது. இதை பற்றி தான் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு வராகி பஞ்சமி தீப வசிய எண்ணெய் வந்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய விவரங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படும் எனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் மூன்று கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. எச்சில் படாத சுத்தமான கிண்ணமாக இருக்கணும். அதில் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இன்னொரு கிண்ணத்தில் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க அல்லது பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பருப்பில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். மூன்றாவது கிண்ணத்தில் நாட்டு சர்க்கரை அல்லது கல்கண்டு எடுத்துக்கணும். சர்க்கரை, அதாவது வெறும் சர்க்கரை, இனிப்பு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இருக்குது தெரியுமா, அது எடுக்கக்கூடாது. நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். இல்லை மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை அச்சு வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கல்கண்டு எடுத்துக்கலாம். இந்த மூன்றையும் பூஜையில் வைங்க. முடிந்த அளவிற்கு மாலை ஆறுலேருந்து பத்து மணிக்குள்ளே செஞ்சுருங்க இந்த பரிகாரத்தை. செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷம். எட்டு ஒன்பது செஞ்சீங்கன்னா இன்னுமே கூடுதல் விசேஷம். இதை பூஜையில் வைத்து மனதார இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டு முருகனையும் வழிபட்டு தீபம் ஏற்றி உங்கள் பிரச்சனைகள்லாம் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை எல்லாமே நிச்சயமாக தீரும். சரிங்க, இந்த பூஜையில் இருக்கக்கூடிய பொருட்களை என்ன செய்யறது அப்படின்னா நாளை காலை எடுத்து கொண்டு போய் பசுவிற்கு கொடுத்துருங்க. பசுவிற்கு கொடுக்க எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க அதை ஆதரவற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க. இவ்வாறு செய்கிறதுனால உங்கள் கர்ம வினைகளுமே நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.